நாற்று ஒன்னொன்னு இந்த அவசரம் வளரணும். நாற்று வீரியமா இருந்தாதான் பயிர் நல்லா வரும். நாற்றங்கால் போட்டதுக்கு அப்புறம் நாற்றங்கால்ல விதை நெல்ல தூவுனதுக்கு அப்புறம் நம்ம பண்ணக்கூடிய தவறு என்ன? அந்த வி- அந்த மூ- ஊற வைக்கிறதுலே நம்ம என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, முப்பது கிலோவுக்கு சூடோமோனாஸ் அப்படின்னா முந்நூறு கிராம், ட்ரைகோடர்மா விரிடியா நூத்தி ஐம்பது கிராம், அது போட்டு தான் அந்த தண்ணியில ஊற வச்சு இருந்திருப்பீங்க. அது வந்து விதை நேர்த்தி. இங்க நாற்றங்கால்ல போடுறீங்கன்னா அந்த நாற்றங்கால்ல குறைந்தபட்சம் அரை கிலோல இருந்து உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அரை கிலோல இருந்து ஒரு கிலோ அளவுக்கு ட்ரைகோடர்மா விரிடிய ஃபர்ஸ்ட் தூவிடணும் நிலத்துல. அதை எப்படி தூவணும்? இருநூறு லிட்டர் தண்ணி, ஒரு கிலோ ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு கிலோ நாட்டு சக்கரை கலந்துடுறோம். முதல் தடவை செய்யறப்ப கவனமா வச்சுக்கோங்க. ஒரு கிலோ நாட்டு சக்கரை கலக்குறீங்க, ஒரு நாள் வச்சிருக்கீங்க, நாளைக்கு வந்து தூவ போறீங்க, அதுக்கு முந்தின நாளே இதை ஒரு ட்ரம்ல செஞ்சு வச்சிருக்கீங்க. இது கூட என்ன இருக்கணும்? உங்களுக்கு பாசுவோ பாக்டீரியான்னு ஒண்ணு விற்பாங்க பக்கத்துல இருக்க வேளாண்மை துறையில. அதோட முக்கியத்துவம் என்ன? எல்லா பயிருக்கும் வேர் வளர்ச்சியை கொண்டு வர்றது மணிச்சத்து. அந்த மணிச்சத்து உள்ள விலை கம்மியான நமக்கு பக்கத்துல கிடைக்கிற பொருள் பாசோ பாக்டீரியா. முடியுமா? ஒரு லிட்டர் வாங்கி அதுல கலந்துக்கங்க. இல்லைங்க எனக்கு பாசோ பாக்டீரியா அங்க ஆபீஸ்ல இல்ல, அல்லது எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் நாற்றங்காலுக்காக ஏழு கிலோல இருந்து பத்து கிலோ கடலை புண்ணாக்கு கலங்க. ரெண்டாவது ஐட்டம் கடலை புண்ணாக்கு கலங்க. முதல் ட்ரைகோடர்மா விரிடி, கடலை புண்ணாக்கு, இதை தூவி இதை ஊத்தி விடுங்க. ஆரம்பத்துல சத்து வேணுங்க, அந்த பயிருக்கு சத்து வேணும். அப்பதான் வேர் விடும், நீளமான வேர் வரும். ஒரு பயிர் திடமா எந்திரிச்சு நிக்கும், மஞ்சளா இருக்காது. வரப்புல நின்னு நாற்றங்கால பாத்தீங்கன்னா மஞ்சளா இருக்காது, பச்சையா இருக்கும்.